செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தீவிரம் அடைந்து கொண்டிருப்பதன் காரணமாக நாளை பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகிறது புயல் தீவிர மழை. என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வரப்போகிறது என்றால், அதாவது தமிழகம் முழுவதும் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. நிறைய செல்லக்குட்டி சொல்கிறீங்க, ப்ரோ நீங்கள் சொல்கிற மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் மழை இல்லை, ஓரளவுக்கு தான் மழை வருதுன்னு. நான் இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து தற்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து ப்ரூஃபோடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரமான விடுமுறை என்பது இருக்கும். ஏன்னா மழையின் தாக்கம் அந்த அளவிற்கு இருக்குது. 17, 18, 19லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான மழை பொழிவு இருக்கும். அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட்டும் வந்து மாவட்டம் வாரியாக வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை நெருங்கி வரும் நம்மளுடைய புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உருவாகி 2 நாள் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அது தீவிரமாயிட்டிருக்கு அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர், நாகை மற்றும் ஆகிய மாவட்டங்களில் 6 மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்து மிக கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இதனால் மேலும் அது வலுவடைய மேற்கு வடமேற்கு திசையில் தான் வந்து தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படின்றத தெள்ள தெளிவாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 17, 18, 19 இந்த நாட்கள் 4 நாட்களுக்கும் வேறு ஆரஞ்சு அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க இந்த மாவட்டங்கள்லாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை சம்பவம் என்பது இருப்பதற்கு வாய்ப்பு மிக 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 அதிகமாக இருக்குது. விடுமுறை நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத மாவட்டங்கள்லாம் நிறைய விடுமுறை வரப்போகுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் விடுமுறை வரும். ஸோ மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை நான் என்னென்ன மாவட்டங்கள்ன்றதை இன்றைக்கி சொல்லிட்டேன், ஓகேங்களா? இந்த குறிப்பிட்ட 6 மாவட்டங்களில் விடுமுறை அடுத்தடுத்து வந்து இந்த இரவுக்குள்ளே வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 6 மாவட்டங்கள் எங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகை இந்த 6 மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் விடுமுறை வரும். இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து லேசாக பெஞ்சிட்டு இருக்கு. எங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமநாதபுரம், கன்னியாகுமரி அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து ஒரு சில இடங்களில் நெல்லை இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகிறது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video.